வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம எல்லாம் வந்து ஒரு வழியாக நிம்மதி பெருமூச்சு வர்ற வகையாக தங்கத்தோட விலையேற்றம் நின்றுருக்கு. இது மேலும் சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வெள்ளியோட விலை ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. அது என்ன அதிர்ச்சி, எவ்வளோ அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 114 காணப்பட்டது. முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு புதிய வரலாற்று உச்சத்து காணப்படுது. ஒரு கிராமுக்கு 3 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 3000 விலை உயர்ந்து ஒரு கிராம் 117ஆகும். 10 கிராமோட விலை 1170 காணப்படுற விலை. ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,17,000 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் 8 கிராம் விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு 24 கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 9,960ஆம், 8 கிராம் 79,680 காணப்படுற விலை. 10 கிராமோட விலை 99,600 ரூபாய் அப்படிங்கிற விலையில காணப்படுது. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரத்தை இதே போல தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம 22 கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1 கிராம் விலையிலும் சரி, அதே போல 8 கிராம் விலையிலும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9,130ஆம், 8 கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 73,040 காணப்படுற விலையில 10 கிராமோட விலை 91,300 ரூபாவாக காணப்படுது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட உண்மையான விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.